வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். இலவச வீடு கட்டும் திட்டத்தினை முதன் முதலில் கொண்டு வந்ததே மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி தான் என்றும், உயர்கல்வியில் தமிழகம் முதலிடம் வகிப்பதாகவும், உயர்கல்வி வளர்வதற்கும் காரணமாக இருந்தவர் மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி தான் என்று அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் அருகே உள்ள கோலியனூர் தனியார் திருமண மண்டபத்தில் கலைஞர் கனவு இல்லம் வீடு கட்டுவதற்காக 266 பயனாளிகளுக்கு ஆணை வழங்கும் விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், மாவட்ட ஆட்சியர் பழனி கலந்து கொண்டு ஆணைகளை வழங்கினர். அப்போது மேடையில் பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, இலவச வீடு கட்டும் திட்டத்தினை முதன் முதலில் கொண்டு வந்ததே மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி தான் என புகழாரம் சூட்டினார். இடையில் என்னென்னோ பெயரில் மாற்றப்பட்டதால் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கலைஞர் கனவு இல்லம் என்று தொடங்கியுள்ளதாக கூறினார். கூரை வீடு, வீடு இல்லாதவர்களுக்கு இல்லம் வழங்க நடவடிக்கை எடுத்தவர் கருணாநிதி என்பதால் அவர் வழியில் முதலமைச்சர் ஸ்டாலின் செயல்பட்டு வருவதாகவும், மாதந்தோறும் மகளிருக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை, இலவச பேருந்து, புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வருவதாகவும், இந்தியாவில் உயர்கல்வியில் தமிழகம் முதலிடம் வகிப்பதாகவும், உயர்கல்வி வளர்வதற்கு காரணமாக இருந்தவர் மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி என பெருமிதம் தெரிவித்தார். மேலும் கனவு இல்லத்தில் பெறப்படும் தொகை பெறும் பயனாளிகள் உடனடியாக வீடு கட்ட வேண்டும் எனவும் வேறு எதற்காகவும் பயன்படுத்தக்கூடாது என தெரிவித்துள்ளார். G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.